Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியில இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகள் பெருமளவுல சாதிச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறை மற்ற மாநிலங்களினுடைய பள்ளிக்கல்வித்துறையை விட தலை சிறந்த ஒரு துறையாக விளங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினால பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகள் இந்தியாவின் தலை சிறந்த கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள்ல போய் சேர்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் பழங்குடி இனத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஐஐடி மாதிரியான பெரும் கல்வி நிறுவனங்களுக்குள்ள கால் வச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் சாத்தியப்பட்டது எப்படி அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய திட்டங்கள், மேலும் பள்ளிக்கல்வித்துறைக்கான கட்டமைப்பு. அப்படி ஒவ்வொரு இடத்திலும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய கட்டமைப்பு அப்படின்றது இன்னும் வலுவாகிட்டே வருது. அந்த விதத்துல இன்னைக்கு நாம பள்ளிக்கல்வித்துறையினுடைய கட்டமைப்பு சார்ந்துதான் முழுக்க பார்க்க போறோம். உதாரணமா தாம்பரம் மாநகராட்சியில இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு அரசால எந்த அளவு நவீனமயமாக்கப்பட்டிருக்கு, பிள்ளைகள் எந்த அளவு அங்க சந்தோஷமா படிக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் அங்க கொண்டு வரப்பட்டிருக்கு, அந்த சூழல் இன்னைக்கு எப்படி இந்த நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில மாறி இருக்கு அப்படின்றதான் பார்க்க போறோம். பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் வந்து நாகலட்சுமி. என் பொண்ணு வந்து இந்த பால்வாடியில் படிக்கிறா. காலையில் ஒம்பதரை மணிக்கெலாம் திறந்துடுறாங்க சார். கொழுக்கட்டெலாம் தராங்க, அப்புறம் சுண்டல் சுண்டல் தராங்க. மதியானம் பன்னெண்டு மணிக்கெலாம் சாப்பாடு போட்டுறாங்க சார். அதுக்கு முன்னாடி ட்ராயிங்லாம் இல்லைங்க சார். இப்போ ட்ராயிங்லாம் நல்லா வரைஞ்சிருக்கிறாங்க. பசங்க விரும்பி வராங்க சார்.
என் பேர் தீபா. தாம்பரம் மாநகராட்சி அங்கன்வாடியில் வந்து என் பொண்ணு சேர்த்துருக்கேன். என் ஹஸ்பண்ட் கவர்மெண்ட் ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. காலையில் எட்டரைக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஒம்போதரைக்கெலாம் கொழுக்கட்டை அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ லன்ச் போட்டுருவாங்க. ஸ்டாஃபும் டீச்சரும் நல்லா பார்த்துக்குறாங்க. நல்லா வேலை ஆயம்மாவும் நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால தான் நான் என் பொண்ணு வந்து இப்போ அழுகாமல் வரா. நல்லா அமைதியாக இருக்கா. போகும்போது வரும்போது நல்லா அழுகாமல் போயிட்டு வரா. பில்டிங்லாம் ரொம்ப பழசாக இருந்துச்சு, ரொம்பயும் மோசமாக இருந்துச்சு. இப்போ நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பெயிண்டிங்குமே நல்லா கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. ஆனா ஆவன்னா ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி எல்லா பழங்கள் வகைகள் எல்லாமே எழுதி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்க. வெளியேருந்து பார்க்கவும் நல்லா இருக்குது. உள்ள பிள்ளைங்களுமே இதை பார்த்து ஒவ்வொன்றா சொல்லுதுங்க. அழகாக இருக்குது, நல்லா இருக்குது.
என்னோட பேர் விமலகுமாரி. நான் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். எங்களோட பள்ளி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து நடுநிலை பிள்ளையாக தரம் உயர்த்தப்பட்டது. இந்த பள்ளிக்கூடத்திற்கு வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகின்றன. நான் வரும்பொழுது இந்த பள்ளிக்கூடம் சாதாரண நிலைமையில் தான் இருந்தது. ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மியாக இருந்தது, ரோல் கம்மியாக இருந்தது. ஆனால் வந்து நகராட்சி அப் அந்த காலத்தில் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சுண்ணாம்பெல்லாம் அடித்து கொடுத்து இந்த பள்ளிக்கூடத்தை கொஞ்சம் நல்லா பார்வையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக அந்த ப்ளே மெட்டீரியல்ஸ் எல்லாம் கிரவுண்டில் போட்டு கொஞ்சம் மாணவர் சேர்க்கையை கொஞ்சம் அதிகப்படுத்தினோம் நாங்கள். இப்போ கடந்த ஒரு வருடமாக பார்த்திங்கன்னா எங்களுக்கு நகராட்சி ஆணையார் வாயிலாக பள்ளி வந்து எனக்கு எல்லா வகையான வசதிகளும் தரப்பட்டிருக்கிறது. பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்போ கொஞ்சம் பிள்ளைங்க சேர்ந்துருக்கிறதால அதிகமாக ரெண்டு வகுப்பறைகள் கொடுக்கப்பட்டது நகராட்சி வாயிலாக. அடுத்ததாக என்னுடைய பள்ளி வந்து ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் ஒர்க், அப்புறம் ஒவ்வொரு கிளாஸ்லையும் பார்த்திங்கன்னா ஆர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அடிஷ்னலாக எங்கள் ஹைடெக் லேப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த லேபுக்கு வந்து அவங்க வந்து இப்போ குளிரூட்டி வச வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு ஸ்மார்ட் ரூமுக்கும் அதே மாதிரி ஏசி போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா கிளாஸ்லேயும் ரொம்ப அழகான பெயிண்டிங்ஸ் கலை உணர்வோடு வரையப்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து இதை பார்க்கும்போது டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வகுப்பறைக்குள்ளே போகும்போது. அடுத்தது மேலே வந்து அந்த கூல் ரூஃப் டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணீர் வசதி ரொம்ப நல்லா ஆர்ஓ பிளான் ஆல்ரெடி போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அதை இன்னும் புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அடுத்தது எங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா கழிவு நீர் வசதியெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பாத்ரூம்ஸ், இன்சினரேட்டர் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அடுத்தது வந்து குழந்தைங்களுக்கு தேவையான தண்ணீர் குழாய்கள் எல்லா இடத்துலையும் பொருத்தப்பட்டிருக்கு. பாத்ரூம்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பசங்க வந்து நல்லா மகிழ்ச்சியோடு கற்பதற்கான வகுப்பறைகளும் இந்த நகராட்சி வாயிலாக எங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ எங்களுக்கு வசதி பார்த்திங்கன்னா மெயின் பாத்ரூம் தான் எல்லா பேரண்ட்ஸும் கேட்பாங்க. சம் பேரண்ட்ஸ் வந்து உள்ளே போய் பார்க்கவே செய்வாங்க. சா சாதாரணமாக எங்களுக்கு வந்து ஒரு ஏழு டாய்லெட்ஸ் இருந்தது. இப்போ வந்து அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. மாடியில் வந்து சிக்ஸ் டு எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நவீன கழிப்பறை வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்துருக்காங்க. டீச்சர்ஸ்க்கும் பாத்ரூம் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ப்ளே மெட்டீரியல்ஸ் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க எங்களுக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சிஎம்பிஎஃப்எஸ் வந்து மார்னிங் டெய்லி எங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் வந்துடும் எங்களோட ஏரியாவுக்கு. அது வந்து குழந்தைகள் வந்து one one to five students, one to fifth standard வரையிலும் குழந்தைங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இதை ரொம்ப அதாவது எதுக்கு நியூ அட்மிஷன் சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கு. ஏன்னா குழந்தைங்க வந்து இந்த காலை உணவை வந்து ஸ்கிப் பண்ணாத எடுத்துக்கிறாங்க. இதனால் வந்து எங்களுக்கு அட்டண்டன்ஸும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டால்.
இதற்கு வந்து நான் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய ஆசிரியர்கள் சார்பா சார்பாகவும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் மாணவர் சார்கள சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பெயர் எஸ் ராஜலட்சுமி. நான் தாம்பரம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி அனகாபுத்தூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக நான்கு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். எங்கள் பள்ளி அறுபத்தேழு ஆண்டுகளாக நல்ல முறையில் இங்கு இயங்கி வருகிறது. எங்கள் பள்ளியில் முந்நூற்றி முப்பது மாணவர்கள் படித்து வருகின்றனர். கல்வியில் அனைத்து தரங்களிலும் எங்கள் பள்ளி சிறந்து விளங்குகிறது. எங்கள் பள்ளியில் இரண்டு கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையில் இருந்தன. அந்த கட்டிடங்களுக்கு பதிலாக புதிய கட்டிடங்கள் மாணவர்கள் விரும்பும் வகையில் அமையும்படி நாங்கள் கோரிக்கை விடுத்தோம் பள்ளி கல்வித்துறைக்கு. முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி எங்கள் பள்ளிக்கு இன்று நான்கு வகுப்பறைகளுடன் கூடிய வண்ணமிகு கட்டிடம் அமைய பெற்றுள்ளது. இது எங்கள் மாணவர்களின் கற்றலை மிகவும் மகிழ்வுடன் கற்க ஏதுவாக அமைந்துள்ளது. எங்கள் மாணவர்களுக்கும் இந்த கட்டிடம் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் வகையில் மிக மிக அழகாக அமைந்துள்ளது. மேலும் காலை சிற்றுணவு திட்டம் எங்கள் மாணவர்கள் பசியின்றி கல்வி கற்றிடவும், மாணவர்களின் இடைநிற்றலை குறைக்கவும், மாணவர்களின் வருகையை அதிகப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளது. மேலும் எங்கள் பள்ளியின் மாணவர்கள் அனைவருக்கும் மிக மிக நன்றாக உயர்தர கல்வி கற்கும் வகையில் எங்கள் பள்ளிக்கு நான்கு ஸ்மார்ட் போர்டுகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டுள்ளது. எங்கள் மாணவர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாணவர்களுக்கு இலவச பாடப்புத்தகங்கள், நோட்டுகள் மற்றும் பல நலத்திட்டங்கள் எங்கள் மாணவர்களின் கல்வி கல்வியை உயர்த்தும் வகையில் அமைய பெற்றுள்ளது. இப்பள்ளி நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக இயங்க எங்களுக்கு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கூறி எங்களை வழிநடத்தும் முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களை வழிநடத்தும் அலுவலர்களுக்கும் தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் எங்களுடைய பெற்றோர்களுக்கும் நாங்கள் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். நான் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், தாம்பரம் மாநகராட்சியின் மேயர். தாம்பரம் மாநகராட்சி புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாநகராட்சி. சென்னை மாநகரத்துக்கு அடுத்து உள்ள புறநகர் பகுதிகளை இணைத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் அவர்களுடைய ஆட்சியில் எங்களுடைய தாம்பரம் மாநகராட்சி உருவாக்கப்பட்டது. எங்களுடைய மாநகராட்சியில் ஐந்து நகராட்சி மற்றும் ஐந்து ஐந்து பேரூராட்சிகள் இணைக்கப்பட்டு இன்றைக்கு சென்னைக்கு அருகில் மிகப்பெரிய புறநகர் பகுதியாக தாம்பரம் மாநகராட்சி உருவாக எடுத்துள்ளது. புதிதாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சி என்பதனால் மக்களுடைய அடிப்படை தேவைகளும் அவர்களுடைய அடிப்படை வசதிகளும் செய்து கொடுப்பதில் நாங்கள் மிகவும் முன்னெடுப்பாக இருக்கின்றோம். எங்களுடைய மாநகராட்சி பகுதிகளில் உள்ள அனைத்து சாலைகள், கால்வாய்கள், பூங்காக்கள் என்று மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து மாநகராட்சியின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் அடிப்படை வளர்ச்சிக்காகவும் அவர்களுடைய தேவைகளை அறிந்து இன்று வரையில் பல நலத்திட்டங்களை எங்களுடைய மாநகராட்சியின் சார்பிலும் நம்மளுடைய தமிழக அரசின் சார்பிலும் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் எங்களுடைய மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து மாநகராட்சி பள்ளிகளை சீர்படுத்திடும் நோக்கோடு மாநகராட்சியில் உள்ள அனைத்து பதினேழு பள்ளிகள் எங்களுடைய மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அது மட்டும் இல்லாது புனித தோமையார் மலையின் மூலமாக எங்களுடைய மாநகராட்சிக்கு கிட்டத்தட்ட அறுபது பள்ளிகள், மொத்தம் எழுபத்தி ஆறு பள்ளிகள் எங்களுடைய மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிகளை நாங்கள் சீரமைத்து பள்ளியினுடைய கட்டமைப்புகளை மாற்றி மாணவர்களின் இடைநிற்றலை தடுக்கும் வகையில் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை ஊக்குவிக்கும் வகையிலும் எங்களுடைய பல் பள்ளிகளின் கட்டமைப்பை நாங்கள் மாற்றியிருக்கிறோம். ஒரு பள்ளியை திறப்பவன் ஒரு சிறைச்சாலையை மூடுகிறான் என்கின்ற கூற்றுக்கேற்ப எங்களுடைய மாநகராட்சியில் உள்ள அனைத்து பள்ளிகளையும் நாங்கள் வந்து சீரோடும் சிறப்போடும் புதுமைப்படுத்தி மாணவர்கள் வந்து எங்களுடைய பள்ளிக்கு தொடர்ந்து வருவதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாது எங்களுடைய மாநகராட்சி பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பத்தாவது, பதினொன்றாவது, பன்னிரெண்டாம் வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களில் முதல் மூன்று இடங்கள் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு ஊக்கத்தொகைகளை வழங்குவது, நூறு சதவீதம் தேர்ச்சி விகிதத்தை கொடுக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் அந்த தேர்ச்சி விகிதத்தை கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுக்கும் சேர்த்து ஊக்கத்தொகைகள் வழங்குவது, மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகள், அவர்களுக்கு தேவையான ஸ்மார்ட் கிளாஸ்கள் என்று எல்லாத்தையும் எங்களுடைய மாநகராட்சியில் உள்ள அனைத்து பள்ளிகளும் தொடர்ந்து நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து பள்ளிகளையும் சீர்மைப்படுத்தி அவற்றையெல்லாம் புதுமைப்படுத்தி கொண்டு மாணவர்களுடைய கற்றலை நாங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதோடு கூட நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்டங்கள் மாணவர்களுடைய கல்வியின் வளர்ச்சியை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. தலைவர் அவர்கள் கொண்டு வந்த காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, மாணாக்கர்களை மேலும் மேலும் ஊக்குவிக்க ஊக்குவித்து கொண்டு அவர்களுடைய கல்விகளை தொடர்வதற்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கிறது. வழக்கமாக த அரசு பள்ளி என்றாலே அது வறுமையின் அடையாளமாக தான் எல்லாரும் நினைப்பாங்க. நானுமே வந்து அரசு பள்ளியில் பயின்ற ஒரு மாணவி தான். அந்த ஒரு க கஷ்டமும் ஒரு பேரும் எங்களுக்கு தொடர்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய தலைமையில் பள்ளி கல்வித்துறை பல சீர்மிகு செயல் திட்டங்களை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய மாநகராட்சியில் இருக்கிற பள்ளிகளில் வந்து எல்லா கிளாஸ்லையுமே பிள்ளைகளுக்கு வந்து ஸ்மார்ட் கிளாஸை வந்து ஏற்பாடு படுத்தி கொடுத்துருக்குறோம். அது போக அவங்களுக்கு வந்து விஆர் கேப்ஷன் போட்டு புதுசாக அவங்க கற்றுக்கணும், இன்னும் நிறைய அவங்க டெவலப்மெண்ட்ஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு விஆர் கிளாஸஸும் எடுக்கிறதுக்காக எங்களுடைய ஜமீன் ராயப்பேட்டையில் இருக்கிற ஸ்கூலை வந்து மாடல் பள்ளியாக இப்போ எடுத்து அதனுடைய பணிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாத பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக ரோபோட்டிக் கிளாஸ், ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்ன்னு சொல்லி இதெல்லாம் மாநகராட்சியின் மூலமாக மாநகராட்சியின் முன்னெடுப்பில் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாம்பரம் நகராட்சி தொடக்கப்பள்ளி ஈசாபாலவரத்தில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய பெயர் ரோசலின் லதா.
எங்களுடைய பள்ளி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பள்ளியில் கொஞ்சம் டேமேஜ்லாம் நிறையா இருந்தது. கடந்த வருடம் வந்து தாம்பரம் நகராட்சி ஆணையர் அவர்கள் பள்ளியை நேரடியாக ஆய்வு செய்தார். ஆய்வின் போது நாங்கள் வந்து சில கோரிக்கையெல்லாம் அவர்கிட்ட சார்கிட்ட சொல்லியிருந்தோம். அதன்படி சார் வந்து உடனே கேட்டு அதுக்கு நடவடிக்கை எடுத்து உடனே இந்த பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கும்படி, எந்தெந்த இடத்துல எதெல்லாம் பழுதடைஞ்சிருக்கோ அதெல்லாம் புதுப்பித்து கொடுக்கும்படி நடவடிக்கை துரிதமாக எடுத்து எங்களுக்கு செயல்பட்டு இப்போ வந்து பில்டிங் கட்டப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளி குழந்தைகள் அங்கே இருந்தாங்க. சார்கிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம், சார் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஒரு கட்டிடம் வேணும் சார்னு சொல்லி, அதையும் அவர் ஏற்று அந்த மாணவர்கள் மேலே அன்பு வச்சு கனிவாக கரிசனையோடு எங்கள் விண்ணப்பத்தெல்லாம் கேட்டு அதை உடனடியாக செயல்பட்டு கல்வித்தொகை அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு பெரிய தொகை, அந்த தொகையிலேருந்து எங்களுக்கு கட்டிடங்கள் மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கு நான்கு வகுப்பறை கொண்ட கட்டிடமும் எங்களுக்கு வந்து ரெண்டு வகுப்பறையும் கட்ட கட்டி கொண்டிருக்காங்க. வகுப்பறை எல்லாத்துலேயும் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயும் கலர் கலரிங் பண்ணி பெயிண்ட் அடித்து டாய்லெட்டு, மாணவர்களுக்கான டாய்லெட்டு, குடிநீர் வசதி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அனைத்தையும் நகராட்சி அலுவலர்கள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. உடனடியாக நிறையா பணிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. எங்கள் ஸ்கூலில் தொடர்ந்து அந்த பணிகள்லாம் செய்யப்பட்டு கொண்டு இருக்குது. இன்னும் நிறைவடைகிற நிலையில் இருக்குது. பள்ளிக்குள்ள வந்து கவர்மெண்ட்டால் கொடுக்கப்பட்டது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், ரெண்டு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்குது. அதில் வந்து மாணவர்கள் வந்து தானே அந்த ஸ்மார்ட் கிளாஸை யூஸ் பண்ணுவாங்க, யூடியூபும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிளாஸில் அவங்களே மாணவர்களே யூஸ் பண்ணி பார்த்து அவங்க என்ன பாடம் இருக்கோ ஒவ்வொரு சப்ஜெக்டாக அவங்களே யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க, ஆன் பண்ணுவாங்க. எல்லாமே பசங்களுக்கு நாங்கள் அதை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக மாணவர்கள் வந்து கல்வி வளர்ச்சியில், நவீன கல்வி வளர்ச்சியில் முன்னேற்றம் அடைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அரசில் வந்து எங்களுக்கு வருடத்திற்கு தேவையான பாடப்புத்தகங்கள், மூணு பருவத்துக்கு தேவையான பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகம், dress, pencil, crayon, geometry box, atlas அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. டீச்சர்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு லேப்டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்கூலுக்கு ஒவ்வொரு டீச்சருக்கும் டேப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் டேப்பை யூஸ் பண்ணி மணற்கேணி, யூடியூபு, மகிழ் முற்றம் இதெல்லாம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அதோடு மட்டும் இல்லை, அந்த பேர பேரண்ட்ஸுக்கும் வீட்லேயே அந்த யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணி நாங்கள் ஸ்கூலில் நடத்துறது ஸ்கூலோட வந்து முடிவாகாமல் அது வீட்லேயும் நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எஸ்எம்சி தீர்மானத்துலேயும் போட்டு சொல்லியிருக்கோம். அதுபோல் பேரண்ட் மீட்டிங், அந்த மீட்டிங்லேயும் போட்டு அவங்களுக்கு பேரண்ட்டுக்கு எப்படி அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு அதுக்கும் நாங்கள் பயிற்சி கொடுத்து அந்த ஆப்பெல்லாம் ஓப்பன் பண்ண சொல்லி பாடத்தை கண்டினியூவாக வீட்டில் பார்க்க சொல்லி சொல்லிட்டு இருக்கோம்.
குறிப்பாக வந்து மாணவர்கள் வந்து தானே படிக்கணும். இயக்கங்கள், வாசிப்பு இயக்கம், அதுக்கெல்லாம் நிறைய புத்தகங்கள்லாம் கொடுத்து மாணவர்களுக்கு படிக்க விடுறாங்க. நாங்கள் ஆஃப்டர் லஞ்சு வந்து அந்த புக்கெல்லாம் கொடுத்து மாணவர்களுக்கு படிக்க விடுறோம். அதை படித்ததனுடைய கதையை வந்து ப்ரேயரில் சொல்ல சொல்கிறோம். ஸ்கூலில் ப்ரேயர் நடக்கிற அந்த ப்ரேயரில் சொல்ல சொல்கிறோம்.
வணக்கம். தாம்பரம் மாநகராட்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலுடன் பல்வேறு அரசு மற்றும் மாநகராட்சி திட்டங்களை ஒருங்கிணைத்து அரசு பள்ளிகள் மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் அதனுடைய தரத்தினை உயர்த்தி அங்கு பயிலும் மாணாக்கர்களின் திறனை மேம்படுத்தும் நோக்கில் தாம்பரம் மாநகராட்சியின் சார்பில் எண்ணற்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. எடுத்துக்காட்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பணிகளுக்கு பணி உத்தரவு வழங்கப்பட்டு முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய் செலவில் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. எடுத்துக்காட்டாக புதிய வகுப்பறைகள் கட்டுதல், இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு என்ற எண்ணிக்கையில் புதிய வகுப்பறைகள் கட்டுதல், மேலும் பழுதடைந்த கட்டிடங்களை பழுது பார்த்தல், மேலும் புதிய கழிப்பறை வசதி ஏற்படுத்துதல், புதிய சமையலறை வசதி, மேலும் அவர்கள் உட்காருவதற்கு இருக்கைகள் போன்ற எண்ணற்ற பல உட்கட்டமைப்பு வசதிகளை தாம்பரம் மாநகராட்சியின் மூலம் திறமையான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் திறன் மேம்பாடு அடையவும், மேலும் அவர்கள் ஒரு இனிவரும் ச காலத்தில் எவ்வாறு பணிச்சந்தையினை எதிர்கொள்வது, ஜாப் மார்க்கெட் அதை மேற்கொள்வது, எவ்வாறு ஒரு திறமையான முறையில் கையாள்வது போன்ற பல்வேறு திறனை இந்த திட்டங்கள் மூலம் அவர்கள் மேம்படுத்த முடியும். இதற்கு எடுத்துக்காட்டாக தாம்பரம் மாநகராட்சியில் ஆங்கிலம் பயிற்சி வகுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் தாம்பரம் மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு அதற்குண்டான முதற்கட்ட பணியாக முதலில் ஒரு எட்டு பள்ளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் ஆங்கில பேச்சுத்திறன் வகுப்புகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. மேலும் செஸ், ஸ்கேட்டிங் மற்றும் மற்றும் பேட்மிண்டன் போன்ற விளையாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு அளிக்கப்பட உள்ளன. மேலும் நன்கு தேர்ச்சி பெறும் மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டும், இந்த தேர்ச்சிக்காக முக்கியமான காரணமாக இருக்கின்ற ஆசிரியர்களை ஊக்குவிக்கும் பொருட்டும் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்த பள்ளிகளுக்கு ஊக்கத்தொகை தாம்பரம் மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு இன்னும் ஓரிரு வாரங்களில் அவர்களுக்குண்டான ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. மேலும் இனிவரும் காலத்தை எதிர்கொள்வதற்காக மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் வகுப்புகள் சம்பந்தப்பட்ட அறிவினை புகுத்துவதற்காக ரொபாட்டிக்ஸ் வகுப்புகள் பிரத்யேகமாக ஒரு தனியாருடைய பங்களிப்பின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாநகராட்சியில் உள்ள சிறப்பு குழந்தைகளை நன்கு அவர்களுடைய திறனை மேம்படுத்தும் பொருட்டும் அவர்கள் சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற நிலைப்பாடுடன் அவர்களுக்குண்டான சிறப்பு வகுப்புகள் மாற்றுத்திறனாளிகள் துறை மூலமாகவும் மேலும் மாநகராட்சியின் மூலமாகவும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் புறநானூற்று பாடலில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி வரும். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே, பிறப்போர் ஒன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும், ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும் என்ற ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் அவர்களுடைய வரிகளுக்கு ஏற்றாற்போல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கல்வியை இரு கண்களில் ஒரு கண்ணாக வைத்து மிக முக்கியமான பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அதற்கு ஏற்றாற்போல் அதனுடைய பாதையில் தாம்பரம் மாநகராட்சியும் பல எண்ணற்ற திட்டங்களை கல்விக்காக செயல்படுத்தி வருகின்றோம். இதற்காக நாங்கள் கள ஆய்வுக்கு செல்லும் பொழுது அந்த தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அங்கு அங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுடைய வேண்டுதலுக்கிணங்க எண்ணற்ற பல உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எடுத்துக்காட்டாக சில பள்ளிகளில் மதில் சுவர் இல்லை, சில பள்ளிகளில் குழந்தைகள் விளையாடும் பகுதி பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து பள்ளிகளுமே ஒரு குழந்தைகளை கவரும் வண்ணம் நன்கு வண்ணம் பூசப்பட்டு ஒரு கவர்ச்சிமிகு ஓவியங்கள் அனைத்து பள்ளிகளிலுமே வரையப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் நமது மாநகராட்சி பள்ளிகள் மற்றும் அரசு பள்ளிகளானது தனியார் பள்ளிகளுக்கு நிகரான கட்டமைப்பை பெற தாம்பரம் மாநகராட்சி மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றோம். இதன் மூலம் மாணவர்களுடைய கற்றல் திறனானது மேம்படும். மேலும் மாணவர் சேர்க்கை என்பது இனி வரும் காலங்களில் அரசு பள்ளிகளில் மேம்படும். அரசு ஆசிரியர்களை பொறுத்தளவில் அவர்கள் திறமையானவர்கள், எண்ணற்ற பல மாணவர்களை சந்தித்தவர்கள், எண்ணற்ற பல பொதுத் தேர்வுகளை சந்தித்தவர்கள். எனவே அவர்களால் முடிந்தவரை எவ்வாறெல்லாம் பள்ளியில் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்த முடியுமோ அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதனை ஊக்குவிக்கும் பொருட்டு பல்வேறு விதமான உட்கட்டமைப்பு வசதிகளையும் பல்வேறு வகையான திட்டங்களையும் திறன் மேம்பாட்டுக்காக நிர்வகித்து மாணவர் சேர்க்கையினை அதிகப்படுத்த தாம்பரம் மாநகராட்சி மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் இதன் மூலம் மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் ஒரு தனியார் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நிகரான திறனை இதன் மூலம் அவர்கள் பெறுவார்கள். எனவே அவர்கள் கல்லூரிக்கு செல்லும் பொழுது ஒரு புதிதான ஒரு உலகத்தை கண்டு பயந்து அஞ்சாமல் அவர்கள் சர்வசாதாரணமாக அவர்கள் வகுப்புகளை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் கல்லூரியில் பெருமளவு ஆங்கிலத்தில் தான் வகுப்புகள் நடத்தப்படும். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு புரி புதிய ஒரு மொழியை கண்டு அஞ்சாமல் அவர்கள் ஒரு யதார்த்தமாக அந்த வகுப்புகளை கையாள முடியும். அடுத்ததாக அவர்கள் அந்த கல்லூரியில் கற்பிக்கப்படும் பாடங்களை எளிதாக நன்றா நன்றாக புரிந்து அதை கற்க அதை வலு வழிவகுக்கும். மேலும் உடல் ரீதியான அவர்களுக்கு வலிமை தருவதற்காக பல தற்காப்பு பயிற்சிகள் மற்றும் மன வளர்ச்சி கவுன்சிலிங் என்பது போன்ற பல்வேறு வகையான திட்டங்கள் தாம்பரம் மாநகராட்சி மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட நமது தாம்பரம் மாநகராட்சியில் இருபத்தி ஒன்பது பள்ளிகள் இருக்கின்றன. அந்த இருபத்தொம்போது பள்ளிகளில் ஆறு பள்ளிகள் உயர் மற்றும் மேல்நிலை பள்ளிகள் இருக்கின்றன. இந்த வருடம் அனைத்து பள்ளிகளுமே நூறு சதவீதம் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற நாங்கள் ஒரு உயரிய இலக்காக அதை நிர்வகித்திருக்கின்றோம். எனவே அந்த நூறு சதவீதம் என்ற இலக்கை நாங்கள் அடைவோம் என்ற நம்பிக்கையுடன் பல்வேறு வகையான திட்டங்களை வழிநடத்தி வருகின்றோம். மேலும் தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளையும் ஊக்குவிக்கும் பொருட்டு தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் யாரெல்லாம் நன்றாக பயில்கிறார்களோ அவர்களுக்கும் ஊக்கத்தொகையாக தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் எடுத்தவர்கள், நூறு சதவீதம் எடுத்தவர்கள் என்பது போன்ற பல்வேறு கேட்டகரிஸ் ஆக பிரித்து அவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது தாம்பரம் மாநகராட்சியின் மூலம். இதன் மூலம் அனைத்து வகையான குழந்தைகளையும் நாம் இந்த கல்வி என்ற வளையத்திற்குள் உள்கொண்டு வந்து அவர்கள் திறனை மேம்படுத்தி அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு பணிச்சந்தையில், இந்த ஜாப் மார்க்கெட்டில் எந்த விதமான ஒரு ஒரு ஐயமோ அல்லது எந்த விதமான ஒரு குழப்பமோ இல்லாமல் அவர்கள் இனிவரும் காலங்களில் எவ்வாறு அவர்களை திறம்பட மேம்படுத்த வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை இந்த பள்ளி அளவிலேயே நிர்வகித்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து எங்களையெல்லாம் ஊக்குவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேர்ல இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு இதன் காரணமா ஒவ்வொரு பள்ளிகளும் இன்னைக்கு தரம் உயரப்பட்டிருக்கு. இதன் காரணமா பள்ளிகளுடைய கட்டமைப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய அறிவு திறனுக்கான ஒரு வளர்ச்சி அப்படின்றதையும் நம்மளால எட்ட முடிஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் திராவிட மாடல் அரசு. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.